Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் KS Iyengar அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் குரு பெயர்ச்சி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. அடுத்த வருஷம் விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு கூட முடிகிறது. ஆக இந்த ஆண்டு 375 நாட்கள் இருக்கிறாங்க. அதேமாதிரி ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா 1/5/2024 முதல் 11/5/2025 வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கிறது. இடையில வந்து ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மாதத்தில் வக்கரமாகிறது. இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளை எல்லாம் நம்முடைய ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு அது தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க. அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க.
அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்க, வருஷ பயிற்சிகள் மற்றும் மாத பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள். இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வெட்னஸ்டே அன்னைக்கு குரு பெயர்றாரு. எதுலேருந்து? மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு மாறுறாரு. அவர் சற்றேறக்குறைய எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது 1/5/2024லேருந்து 11/5/2025 வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார். அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன பலன்கள் பார்ப்போம். இப்போ இந்த 1/5/2024 மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. மாறின குரு பகவான் 2ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க. 6ஆம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்கிறாங்க. அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த குரு பயிற்சி நிகழுது. இந்த குரு பயிற்சியில் பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிசாரம் வாங்கி முன்ன போவார். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார். ரிட்ராகேஷன்னாக்க வக்ரம், வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள். இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 15/10/2024லேருந்து 11/2/2025 வரலும் சற்றேறக்குறைய 4 மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதில் பார்த்தா 375 நாள், 1/5/2024லேருந்து 11/5/2024 வருது, கிட்டத்தட்ட 375 நாள். அதில் 4 மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு. இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம், இருக்கிறதுலையே முழு சுபர் குரு அப்படிம்போம். குருவை போல் கொடுப்பவரும் இல்லை, குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார். ஒரு சில ராசிகளுக்கு 3, 6, 8, 12 மறைஞ்சிருந்தா அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாரே தவிர கெடுக்க மாட்டார்.
ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருஷப்படுத்தி சொன்னீங்க. குரு பகவான் இயற்கை சுவர். அவர் வந்து எந்த ஒரு கிரகங்கள், அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது. இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தோம்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக, அதாவது 180 டிகிரி பார்வைகள் இருக்கும். ஆனால் குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் உண்டு. அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்த வந்து சுபப்படுத்திடுறார். இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தேனால் பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது, குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு மூக்கு கடலை மாலை போடுறது, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம், அதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள். அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள். ஏ தவிர பார்த்தேனால் மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம். அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவையாகும். அது இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவை கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும். ஏதோ பார்த்தோம்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் தனகாரகன், பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும். அது தவிர புத்திர காரகன், குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது. குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம். அதனால் தன் மக்கள் மழலை செல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவர்னுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம். அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இதை தவிர எப்பொழுதுமே மக்களிடையில ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா குரு பலன் வந்தாச்சா, கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்குது. அதனால் குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தனகாரகத்துவம், அதை தவிர புத்திர காரகத்துவம், அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம். இந்த 3 விஷயமும் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவு இது நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம்.
இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபத்துக்கு தான் இப்போது குரு பெயர்ச்சியாகி வர்றாரு. 1/5/2024 அன்னைக்கு வர்றாரு ரிஷபத்துக்கு. ஏற்கனவே 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய தொல்லைகள்லாம் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் ஜென்மத்துக்கு வர்றது அவ்வளவு சிறப்பில்லை அப்படின்னாலும் அவருடைய பார்வைகள்லாம் இந்த தடவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அப்போது ஜென்மத்தில் இருந்து அவருடைய பார்வை விழுகக்கூடிய இடம் 5 5 7 9. அதில் வந்து 5ஆம் இடம்ங்கிறது வந்து கன்னி, 7ஆம் இடம்ங்கிறது விருச்சிகம், 9ஆம் இடம்ங்கிறது மகரத்தை பார்க்குறார். அப்போது உங்களுக்கு வந்து அவருடைய பார்வைகள் விழக்கூடிய இடம் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த இடங்களை எல்லாம் பார்க்கிறார். இப்போ இதில் வந்து ஜென்மத்தில் இருந்து அவருடைய பார்வை 7ஆம் பார்வையில் விழுகிறதுனால திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும், 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால இது காலம் வரைக்கும் புத்திர பாக்கியங்கள் இல்லாமல் இருந்தவங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் அமைகிறதுக்கும் மிக மிக சிறப்பான காலமாக அமையும். மேலும் இந்த காலகட்டங்களில் அவருடைய பார்வை பலம் வந்து உங்களுக்கு வந்து 5, 7, 9 விழுகிறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கிறதுனாலையும் இந்த ஆண்டும் உங்களுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா பிரமாதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே ராசியில் ரிஷபராசி, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனோட வீட்டில் பிரகஸ்பதியான குரு, இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு. அசுரகுருவோட வீட்டில் தேவகுரு வந்தால் நல்ல பலன்கள் அளிப்பாரா அப்படின்னு எல்லாருமே பயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அவர் தேவகுரு, இவர் அசுரகுரு. கொடுக்கக்கூடிய பலனின் தன்மையை குறைப்பாரே தவிர ஒரு நாளும் குரு குரு தான், அதனால் கெடுக்க மாட்டார். ஜென்மகுரு வனத்திலே அப்படிம்போம் ஒரு ஜோதிட சாஸ்திரம். வனத்திலேனா என்ன அப்படின்னா எல்லாரும் பயப்படுவாங்க. அது அந்த காலகட்டங்களில் வனம்னு சொன்னாங்க. இந்த காலகட்டங்களில் இடமாற்றம். இடமாற்றம் இப்போ அரசு தொடர்புடையவங்க, தனியார் நிறுவனத்தில் பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. இதை தவிர அவருக்கு விசேஷமான பார்வை 5, 7, 9. இப்போ 7ஆம் இடம் பார்க்குறாரு. அவர் ரிஷபத்திலேருந்து 7ஆம் இடம் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது உங்களுடைய பார்ட்னர். இதுவரை தொழிலில் தனித்து செய்து கொண்டு இருந்தவங்க பார்ட்னரை நம்பி தைரியமாக செய்யலாமா? பார்ட்னரை நம்பி செய்யலாம். சரி, பார்ட்னரை நம்மளை கவுத்துருவாங்களா? கவுக்கவே மாட்டாங்க, பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பிரகஸ்பதியான குரு அவர் 7ஆம் பார்வையாக சத சப்தம பார்வை பார்க்கும்பொழுது 7ஆம் இடம் வலுப்பெறும். அப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அவங்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்து நன்மையான காரியங்களை மட்டும்தான் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது 9ஆம் இடம் அப்படின்றோம். 9ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஹையர் எஜுகேஷன், ஹையர் மேல்கல்வி அப்படின்றது இந்த IIT, JEE, நீட்டு, PhD இதை மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகள், ரிஷபராசி சேர்ந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் தேவைக்கு அதிகமான மார்க் வாங்கி, அது மட்டும் இல்லாமல் விரும்பிய யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9 அப்படின்றதுனால உயர்கல்வி, அதே போல் படிப்பு அப்படின்றது வேண்டிய யூனிவர்சிட்டி, அது உள்ளூராக இருக்கட்டும், அது வெளியூராக இருக்கட்டும், அல்லது வெளிமாநிலமாக இருக்கட்டும், அது வெளிநாடாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாமல் இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ குரு பார்க்கும் பொழுது அந்த இடம் பலம் பெறுது. என்ன சாமி குருவுக்கு அந்த இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு அப்படின்ட்டு இத்தனை நாள் அந்த கேது பகவான் பிரகஸ்பதி குரு பார்க்கலை. குரு பார்க்கும் பொழுது வம்சம் விருத்தி கண்டிப்பாக உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ரொம்ப ஆண்டு காலமாக குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருந்துகிட்டு இருந்தோம், குலதெய்வத்துக்கு போகவே முடியலை, ஏதாவது ஒரு கிளம்புற டயத்தில் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது சாமி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த 1/5/2024லேருந்து 11/5/2025க்குள்ளார கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ண முடியும். எப்போ ஒருத்தங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுறாங்களோ அப்போ குடும்பத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு.
அப்போ குலதெய்வ வழிபாடு கிடைக்கும். அதே போல் பெயரும் புகழும் கிடைக்கும். அதே போல் தொழிலில் நல்ல பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் தடை தாமதம் ஏற்படுகின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு திருமணம் தடை தாமதங்களும் விலகும். அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு 9ஆம் இடமான உயர்கல்வி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது மேலும் மேலும் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது இதை பற்றி கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க ரிஷபராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷன் கொடுப்பாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் வர்றது பெரிய ஏற்றம். குரு பகவான் இருக்கும் இடத்தையும் சுகப்படுத்துவார், அவர் பார்க்கும் இடத்தையும் அதிகமாக சுகப்படுத்துவார். அதனால் 5, 7, 9 அவர் இருக்கும் இடம், இந்த 4 இடங்களும் உங்களுக்கு சுகமாக இருக்குது. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா 1, 5, 9 திரிகோணஸ்தானம்னு சொல்லக்கூடியதும் மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து இது சுபப்படுறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். தந்தையின் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில் போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது MBA வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் ஐயா சொன்ன மாதிரி குரு பலன் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வருஷம், அதாவது இந்த குரு பெயர்ச்சி பார்த்தாலேயானால் பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் சிறு சிறு, அதாவது உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் அந்த அளவுக்கு வலுப்பெறலை அப்படின்னும் பொழுது ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் அந்த கோவில் மூலியமாக நம்மளுக்கு அந்த விமோச்சனம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவாளுக்கு நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம், எந்த கோவிலில் போய் இந்த குரு பகவானுக்கு உண்டான பிரீத்தியை செய்தால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத ஐயா சொல்லட்டும்.
ரெண்டா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இவங்களுக்கு ஜென்மத்தில் குரு வர்றார். சில பேருக்கு ஜென்மத்தில் குரு வர்றது வந்து சிறப்பாக இருக்கும், சில பேருக்கு வந்து கெடுதலாகவும் இருக்கலாம். அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் சரியில்லாமல் இருந்தாலும் அதனாலேயும் வந்து இருக்கலாம். ஆக அந்த மாதிரி இருந்தாலும் இல்லைனாலும் ஜென்மத்தில் குரு இருக்கிற காரணத்தினால் அவசியம் தென்குடி திட்டை நீங்கள் ஒரு வியாழக்கிழமை என்றைக்கு போகணும். அந்த வியாழக்கிழமையில் வந்து அங்கே அம்பாளுக்கு உங்களால் அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணலாம், சிவனுக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணலாம். அங்கே வந்து இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் நல்ல உங்களால் முடிஞ்சதெல்லாம் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபட்டுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா இது மாத்திரம் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கும் இந்த வேஷ்டி புடவைகள்லாம் மஞ்சள் கலர்லேயே வாங்கி ஏழைகளுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற கெடுதல்கள்லாம் விலகி நன்மையாக அமையும். அதனால் நீங்கள் அவசியம் தென்குடித்திட்டை போய் ஒரு வியாழக்கிழமைகளில் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நீங்கி நன்மையை பயக்க முடியும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த குரு பெயர்ச்சி திருமண பாக்கியம் உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் தானே முன்னிருந்து செய்யலாம் அப்படின்ற ஒரு, ஏன்னா குரு பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனால தானே முன்னிருந்து எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு இது ஒரு மென்டாலிட்டி வரும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக போகும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும். வேலையில் உயர்வு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகக்கூடிய வேலையின் மூலியமாக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. திருமண யோகம் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். இதை தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பொதுவாக பார்த்தேன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, அதாவது பொன்னாக கொட்டி கொடுக்கும் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.